நிறைவாக பேச்சாளர் ஈரோடு திருமதி மீரா அவர்கள் எழுத்தாளர் சிவலிங்கம் எழுதிய சிந்தித்தால் சிகரம் எட்டும் நூல் குறித்து மதிப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. இந்த சிந்தித்தால் சிகரம் எட்டும் அப்படிங்கிறத ஏன் இந்த புத்தகத்தை நான் வந்து சொல்லணும்னு நினைச்சேன்னா, இன்னைக்கு இளைஞர்களும் சரி குழந்தைங்களும் சரி யாருமே சரி எதுக்கெடுத்தாலும் உடனே எந்த ஒரு இது கொடுத்தாலுமே அதை வந்து டக்குன்னு உடனே கூகுள் சர்ச் பண்ணி அதை வந்து பார்க்கணும், அதை பத்தி ஒரு சிந்தனை கூட இல்லாம இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நம்ம இந்த வழிமுறை, இந்த நூல் வந்து எப்படின்னா சிந்தித்தால் சிகரம் எட்டும் அப்படிங்கிற நூல் வந்து ஆங்கிலத்துல he can who thinks he can அப்படிங்கிற அந்த இதுல இருந்து தமிழ்ல வந்து மொழிபெயர்க்கப்பட்டது. அது வந்து சிவலிங்கம் அப்படிங்கிறவர் வந்து மொழிபெயர்த்துள்ளாரு. இதோட முதல் பதிப்பு வந்து 1999ல, இரண்டாம் பதிப்பு வந்து 2000ல வந்தது. இதை வந்து பதிப்பாசிரியர் வந்து காந்தி கண்ணதாசன். இது வந்து எப்படிப்பட்ட புத்தகம் அப்படின்னு சொன்னா, வெறும் சுய முன்னேற்றத்துக்கான புத்தகம் மட்டும் இல்ல, இது வந்து வழிகாட்டி, எப்படி வந்து சிந்திக்கலாம், எந்த மாதிரி இருந்தா நம்ம வர முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவா கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து அந்த என்னெல்லாம் அதுல உள்ளடங்கியது அப்படின்னு பார்த்தா, நினைத்தால் நிச்சயம் நடக்கும், எழுச்சி பெறுங்கள், கவனித்தால் கலைபல கற்கலாம், சுதந்திரம் அவசியம் அவசரம், கனவு காண்பவர்களுக்கு உலகம் கடமைப்பட்டிருக்கிறது, உற்சாகத்துடன் உழைத்தால் உயரலாம், பொறுப்பு மாபெரும் உந்து சக்தி, குறிக்கோள் எனும் உந்து சக்தி, உங்கள் தொழில் மனசாட்சிக்கு எழில் சேர்க்கிறதா, கொள்கை பிறப்பால் கொள்கை லாபம், மகிழ்ச்சி பூக்களை மலர விடுங்கள், அசலாக இருங்கள் நகலாக அல்ல, இருந்ததும் இழந்ததும், ஆளை அளந்து பார்க்கும் கலை, இந்த உலகம் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறதா, அள்ளி அள்ளி தருமா அதிர்ஷ்டம், கரைபடைந்த வெற்றி, வறுமை என்ற லாபத்தை வரமாக மாற்றலாம் அப்படின்னு இவ்வளவு இந்த தலைப்புகள்ல வந்து அவர் எழுதியிருக்கார். இதுல முக்கியமா என்ன எழுதியிருக்காங்கன்னா, சிந்திக்கும் திறனை எப்படி நம்ம வளர்த்துக்கலாம். இப்ப ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலாம் எப்படி வந்து மாணவர்களை வந்து ஆசிரியர்கள் பேராசிரியர்கள்லாம் எப்படி வந்து அதை வந்து அந்த கலையை கத்து கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாணவனுக்கு, அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, உள்ளதுலயே வந்து ஐம்புலன்கள்ல வந்து கண்ணுக்கு தான் அதிகமான சக்தி இருக்கு. அந்த கண் ஒரு காட்சியை பார்த்துச்சுன்னா அது அப்படியே வந்து பதிஞ்சு வச்சிடுறது. இப்ப மூளை வந்து வெளியில இல்ல, இந்த மூளை உள்ள இருக்கு. இந்த மூளை வந்து இந்த ஐந்து புலன்களையும் நம்பித்தான் இருக்கு. இவங்க எல்லாம் அந்த கண்ணோ காதோ அல்லது தொடு உணர்ச்சியோ சுவையோ இது எல்லாம் என்ன சொல்லுதோ அதைத்தான் மூளை நம்பும். அந்த ஐம்புலன்களும் திறன்பட செயல்பட்டா அப்ப மூளை வந்து இன்னும் நல்லா செயல்படும். அப்ப அந்த ஐம்புலன்கள்ல கண்ணுக்கு அதிகமா சக்தி இருக்கிறதுனால கவனித்தல் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெளிவா வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இப்ப இந்த இடத்துல நான் ஒரு சின்ன இது என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு மாணவன் வந்து காட்டு வழியில போகும்போது ஒரு யானை வந்து அது கூடயே யானை போகும்போது அது கூடயே ஒரு பட்டாம்பூச்சியும் போறதை கவனிச்சு, அவன் வந்து ஒரு ரிசர்ச் ஸ்காலர். அப்படி போகும்போது அதை கவனிக்க என்னடா இது யானை போகும்போது கூடவே பட்டாம்பூச்சி போகுதே அப்படின்னு பார்த்தேன். அது சரி சும்மாதான் இருக்கும், இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு. திருப்பி ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போதும் யானை போகும்போதெல்லாம் அந்த பட்டாம்பூச்சி கூட போகுது. அப்பதான் அப்ப இதுல ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த யானையோட அந்த இது சாணம் அது போடுற அந்த இது வந்து அதுல இருந்து வர ஒரு வெப்பம் இந்த பட்டாம்பூச்சிக்கு உதவுது, அதுல இருந்து வர உப்பு அந்த பட்டாம்பூச்சிக்கு தேவைப்படுது. அதனாலதான் அந்த காட்டுல உள்ள அந்த குளுமையான இடத்துல இந்த வெப்பம் வந்து அந்த பட்டாம்பூச்சியை காக்குது. அப்போ ஒன்னோட ஒண்ணு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத கவனித்தல் அப்படிங்கிற அந்த விஷயத்துல அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரிதான் நம்ம குழந்தைகளையும் இளைஞர்களையும் பள்ளி மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் எல்லாரையும் வந்து கவனித்தல் அந்த விழிப்புணர்வை கொடுக்கும் போது மூளை வந்து இன்னும் நல்ல வந்து செயல்படும் அப்படிங்கறதான் இதுல வந்து முதல் இதா அவங்க கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த கவனித்தலுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு மாணவனுக்கு நீங்க ஒரு பொருள் ஏதோ ஒண்ணு மீனோ அல்லது ஏதோ ஒரு பொருளை நீங்க கொடுக்குறீங்க, இத பத்தி பார்த்துட்டு நீ விவரமா எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்லும் போது எந்த அளவுக்கு கவனிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க விவரமா சொல்லுவாங்க. இப்ப அவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, நம்ம எல்லாமே சொல்லிட்டோம், இதுல உள்ள எல்லாமே சொல்லியாச்சு அப்படின்னு அந்த மாணவர்கள் வந்து ஆசிரியர்கிட்ட வந்து சொல்லும் போதுதான் அப்பதான் தெரியும் நம்ம கவனிக்கும் போது எந்தெந்த இடத்துல எல்லாம் அவங்க விட்டுருக்காங்க, இன்னும் கவனிப்பு பத்தல, இன்னும் வந்து விவரமா அதை வந்து செயல்படுத்தல, அந்த அப்போ வந்து அவங்களுக்கு இன்னும் வந்து ஒருமுகப்படுத்த தன்மை, அதே மாதிரி இன்னும் எப்படி அதை இன்னும் கவனிச்சு ஆராய்ந்து அதை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த புத்தகத்துல அழகா வழிகாட்டுதலா கொடுத்திருக்காங்க. இதை எழுதும் போதே அவர் முதல்ல எடுத்தவொன்னு சொன்னது வந்து அசலாக இப்ப என்னன்னா எல்லாருக்குமே நம்ம அவங்கள மாதிரி இருக்கணும் இவங்கள மாதிரி இருக்கணும் அது, அதனாலதான் அசலாக இருங்கள் நகலாக அல்ல அப்படிங்கிற இடத்துல வந்து தெளிவா சொல்லியிருப்பாரு. இதுதான் நம்ம வந்து அதாவது சாதிக்கணும், ஆனா கட்டாயமா வந்து நம்மளுடைய நீங்கள் நீங்களாகவே இருங்கள்ங்கிறத குழந்தையோட அந்த மாணவர்களுக்கோ இளைஞர்களுக்கோ கல்லூரியில சொல்லும் போது அவங்களுடைய தனித்துவத்தை தனித்தன்மையோட இருக்கணுங்கிறத நம்ம சொல்லணும். அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு அவர் சொல்றாரு, அசலாக இருங்கள் நகலாக அல்ல. வேறு ஒருவரை போல உருமாற முயன்று அதில் வெற்றி பெற்றவர்கள் இதுவரை யாருமே இல்லை. காப்பி அடிக்க முடியாதது, வெற்றி முலாம் பூசி காட்ட முடியாது. அது வெற்றி என்பது ஒருவரின் சுயமான சக்தி, தனித்தன்மையின் உருவாக்கம். அது ஒருவர் தனது சுபாவத்தில் இயல்பில் இருந்து விலகி வேறு ஒருவரை போன்று ஆக முயற்சித்து அந்த வேறு யாரையோ தன்னில் வெளிப்படுத்த முயற்சிக்கும் அதே அளவுக்கு அவர் தோல்வி ஆகிவிடுகிறார். அதுதான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி இல்லை, அவங்க எந்த அளவு முயற்சி பண்ணியிருக்காங்கிறத நம்ம பார்க்கணுங்கிறதுக்கு. சக்தி நமக்குள் இருந்துதான் வருகிறது, வேற எங்கிருந்தும் வருவதல்ல. அது நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்களின் அந்தரங்க குரலை அலட்சியம் செய்யாதீர்கள். ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு வியாபாரத்திலும் முன்னேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இதை என்ன படிச்சா, எந்த மாதிரி படிச்சாலும் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா அதுதான் எல்லாம், இது படிச்சா மட்டும்தான் நம்மளால நல்லா வர முடியும், இது படிக்கலன்னு வர முடியாதுங்கிற எண்ணம்லாம் குழந்தைங்க கிட்ட இருக்கு. அததான் அது வந்து தெளிவா ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு வியாபாரத்திலும் முன்னேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. புதுமையான சிறப்பான விதங்களில் காரியங்களை செய்யக்கூடியவர்களை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறது உலகம் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுவரையில் நடைமுறையில் இல்லாத முற்றிலும் மாறுபட்ட திட்டத்தை அல்லது யோசனையை சொல்கிறோமே, நமக்கு வயசு அனுபவம் வேறு இல்லை, நாம் சொல்வது எடுபடுமா அப்படிங்கிற சந்தேகம் அந்த வரக்கூடாது அப்படிங்கிறத இந்த இதுல அசலாக இருங்கள் நகலாக அல்ல அப்படிங்கறதுல தெளிவா சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி பூக்களை மலர விடுங்கள். இப்ப நம்மளை சுத்தி வந்து தன்மை, அது அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, கூட இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கைய வந்து அவங்க வந்து அதுக்கு வந்து வேறு விதமா இருந்தா உன்னால முடியாது, நீ வந்து அதெல்லாம் செய்ய மாட்ட, உனக்கு அது வராதுன்னு அந்த மாதிரி எந்த நேர்மறை இல்லாத அந்த இடத்துல எதிர்மறையா இருக்கிற அந்த இடத்துல வந்து இருக்கவே இருக்காதீங்க. உங்களால முடியும், எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றியோ அதுலதான் வெற்றி கிடைக்கும். இன்னும் என்ன மாதிரிலாம் அதை வந்து நீ சிந்திக்கலாம் அப்படிங்கறத சொல்லுங்கிறத இதுல வலியுறுத்துறாரு. அதனாலதான் மகிழ்ச்சியா, அதாவது நம்மளை சுத்தி இருக்கிறது எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்க வைக்கணும் பிள்ளைங்களை அப்படிங்கிறத. சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் போது பல வேதனையான சம்பவங்களை பார்க்கிறோம். ஒரு மனிதனின் பக்கபலம் இல்லாத அதிர்ஷ்ட கோட்டை சரிந்து விடுகிறது.
பெரிய பொறுப்பும் அந்தஸ்தும் கொண்ட பெரும் பணக்காரர்களில் சிலர் நிதி நெருக்கடி தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் தாங்களே தேடிக்கொண்ட அவமான அதிர்ச்சியில் சிலர் மாண்டு விடுகிறார்கள். அதனாலதான் வீழ்ச்சி அடைவதற்கு சில மாதங்கள் முன்பு கூட சந்தோஷத்தில் திளைக்க வைக்கக்கூடிய சமாச்சாரங்கள் இந்த மனிதர்களிடம் கொட்டி கிடந்தன. ஆனா அவங்க வந்து அதை கவனிக்கல. அதனாலதான் முடிந்த அளவுக்கு சுத்தி இருக்கிற இடத்த வந்து மகிழ்ச்சியா வச்சுக்கோங்க. பலரும் எதை பெற மிக கடுமையாக போராடுகிறார்களோ அதை அவர்களிடம் நிறைந்திருப்பதாக, பாதுகாப்பாக இருப்பதாக நினைத்து கொண்டு இருந்ததுனாலதான் அவங்க நம்மளால முடியும்னு நினைச்சு அதை வந்து செய்யறாங்க. அதனால நீங்க வந்து உங்க சுத்தி இருக்கிற இதை வந்து மகிழ்ச்சியா வச்சுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அடுத்து பாத்தீங்கன்னா குறிக்கோள் என்னும் உந்து சக்தி, உன்னத உந்து சக்தி. இப்ப எதுவும் குறிக்கோளே இல்லாம எதுவும் இல்லாம எதுக்காக படிக்கிறோம், என்ன செய்ய போறோம் நாளைக்கு அப்படிங்கிற எண்ணம் இல்லாம ஒண்ணு பண்ணா அது வந்து வாழ்க்கைக்கு அந்த சிறப்பு இருக்காது. என்ன செய்ய போறோங்கிறத அந்த இருக்கணும், கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கணும் அப்படிங்கறத சொல்றாரு. தண்ணீரிலிருந்து நீராவி உற்பத்தியாக வேண்டும் என்றால் தண்ணீரின் கொதிநிலை 212 டிகிரி உஷ்ணத்தை எட்ட வேண்டும். அது 200 டிகிரியாக இருந்தாலும் பலன் கிடைக்காது. அந்த இடத்துல அந்த வெப்பநிலை வர வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். சரியான அளவு கொதிநிலையை எட்டாத அல்லது அரைகுறை கொதிநீருடன் ஏகப்பட்ட பேர் தங்களின் வாழ்க்கை ரயிலை கிளப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதான் வாழ்க்கைங்கிற ரயில அந்த கொதிநிலை வரத்துக்கு முன்னாடியே நீராவி எந்திரா எப்படி செயல்படும்? அப்ப பாதி பேரை வந்து அந்த முயற்சியை வந்து பாதியிலேயே விட்டுறாங்க. மூளைய வந்து மொத்தமாவே இது வரைக்கும் செலவழிச்சதுல அறிஞர் பெருமக்கள் even Einstein E = mc² சொல்லி சார்புயியல் கொள்கையை சொன்ன அவரே 10% தான் யூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ நம்ம மூளையை யூஸ் பண்ணாததுக்கு காரணம் நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து அதுல கவனத்தை செலுத்துறது இல்ல, போராடுறது இல்ல, முயற்சி செய்யறது இல்ல. ஒரே ஒரு இதுக்கே அத்தனை முறையில நம்ம சிந்திக்கலாம், ஆனா நம்ம சிந்திக்கிறது இல்ல. எப்படியாவது ஒரு சாதனையாளராக வேண்டும் என்று பொத்தாம் பொதுவாக ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. ஆசைப்பட்டதை அடையும் ஒரே வழி நம்மால் திரட்ட முடிந்த சக்தி அனைத்தையும் ஒன்று சேர்த்து கொண்டு துளியும் கவனம் சிதறாமல் கடுமையாக பாடுபடுவது மட்டுமே. ஒன்றை அடைய வேண்டும் என்று விரும்புவதும் ஆசைப்படுவதும் யாரால் தான் முடியாது. ஆனால் உயர்ந்த நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற அசைக்க முடியாத உறுதியும் துடிதுடிப்பும் உள்ளவர்கள் மட்டுமே சாதிக்க முடியும். அதுதான் இந்த மாதிரி வந்து அதுல படிக்கும் போதே நமக்கு தெரியுது, இதுவரைக்கும் சாதிக்காததுக்கு என்னென்ன காரணம் இருக்கு, இனிமே சாதிக்கணும்னா இன்னும் என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும், இன்னும் இந்த மாணவர்களோ இளைஞர்களோ இனிமே வரக்கூடியவங்களோ இன்னும் எதுல எல்லாம் வந்து அவங்க வந்து தப்பு பண்றாங்கிறத தெளிவா அந்த புத்தகத்துல கொடுத்துருக்கு. நம்ம தனது அலட்சியத்தில் அறகுறையாக இறங்கியிருந்தால் அவரது அக்கம் பக்கத்தவர் தவிர உலகத்திற்கு எப்படி தெரிந்திருக்கும்? அவ்வளவுதான். நம்மள வந்து உலகமே தெரிஞ்சிருக்கணும், பெரிய சாதனையாளரா வரணும், நம்ம கனவு காணலாம். ஆனா நம்மளுடைய முயற்சி என்ன சொல்றாங்கன்னா, எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்மள தெரியும். நம்ம வீட்டளவுக்கு இருந்தோம்னா அக்கம் பக்கத்தினர் அளவுக்கு தான் நம்மள தெரிஞ்சிருக்க முடியும். நம்மளா ஆசைப்பட்டு அதை வந்து செய்யாம இருந்துட்டு நம்ம வந்து அதை வந்து எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறத அதை சொல்றாரு. அடுத்து உற்சாகத்துடன் உழைத்தால் உயரலாம். இந்த வேலை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று ஒருவரிடம் கேட்டுத்தான் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. அவர் முகமே அதை பளிச்சிட்டு காட்டும். தான் ஈடுபட்டிருக்கும் வேலை பற்றிய பெருமிதமும் உற்சாகமும் அளவு கடந்த ஆர்வமும் அவர் முகத்தில் பொங்கி ததும்பும். தனது வேலை மீது கொண்டுள்ள காதலினால் தான் அவருக்கு கொள்ளை இன்பம். இந்த உள்முக பரவசம், அதுதான் அவர் சொல்றாரு, அவருக்குள் பாய்ந்து பரவி ஜீவசக்தி முழுவதையும் பிரகாசிக்க வைக்கிறது. விரும்பாத ஒரு வேலையை செஞ்சுட்டு இல்ல நமக்கு பிடிக்காத ஒண்ண யாருக்காகவோ நம்ம செய்யும் போது அந்த இதுல வந்து நம்ம பிரகாசம் அடையிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நம்மளுக்கு எது விரும்பியதோ அதை வந்து இப்ப வந்து வழி இல்லாம கூட நம்ம படிச்சது ஒன்னா இருக்கலாம், வேலை கிடைச்சது ஒன்னா இருக்கலாம், நம்ம பார்க்கலாம். ஆனாலும் நமக்கு எது விரும்பியதுன்னு ஒண்ணு இருக்கோ அதை நம்ம வந்து செஞ்சிட்டு இருக்கும் போது ஆர்வமா அதை வந்து ஒரு பொழுதுபோக்கா கூட நம்ம விரும்பியதை செஞ்சிட்டு இருக்கும் போது எது விரும்புற அதுல செய்யறப்போ நம்மளுடைய முழு ஈடுபாட்டை கொடுக்கற போது நம்ம சிறந்த வெற்றியாளர்களா வரோம் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. ஆனாலும் நம்மளுடைய சூழ்நிலைகள்னால நம்மளுக்கு அந்த சுற்றி இருக்கிற மனிதர்களால ஏதோ ஒரு காரணத்தினால உந்தப்பட்டு நம்ம ஒரு வேலை செய்யறோம், இல்ல பொருளாதாரத்துக்காக செய்யறோம், அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. அதை தவிர நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ, ஒரு பாடுறது பிடிச்சிருக்கலாம், ஓவியம் வரையறது பிடிச்சிருக்கலாம், இல்ல ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறது பிடிச்சிருக்கலாம், எது வேணா பிடிச்சிருக்கலாம், அதை வந்து கட்டாயமா வந்து செய்யுங்க அப்படிங்கிறது. அதனாலதான் வந்து இந்த வெளிநாட்டு இதுல இருந்து வர அந்த புத்தகம் அந்த இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா முழுவதும் வந்து ஈடுபாடு கொடுக்கக்கூடிய, முழுவதும் ஈடுபட்டு எதை விரும்புறையோ அதை செய், உன்னால வந்து பெரிய ஆளா வர முடியுங்கிறத எல்லா புத்தகத்திலயும் நான் கவனிக்கிறேன். அவங்க எழுதின எல்லா புத்தகத்திலயும் அதை தெளிவா எழுதியிருக்காங்க. அதனால அது ஒரு பிளேவே மெத்தடுன்னு இப்ப குழந்தைங்களுக்கு, நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து செயல்களா செய்ய, வெறும் தியரியா படிக்காம செயல்களா செய்ய வைக்கும் போது அந்த குழந்தை வந்து இன்னும் அழகா வந்து செயல்களை செஞ்சு பார்க்க. இப்ப ஒப்புவித்தல் கூட அது செய்ய சொல்ல முடியாட்டா கூட, ஆனா செயல்கள்ல அவங்க அவ்வளவு திறமையா செய்யறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, சில பேருக்கு வந்து அந்த செய்யறப்போ அதனுடைய ஈடுபாடு வரும், ஆசை வரும், அதனால அதிகமா அதுல செய்வாங்க. அந்த மாதிரி செயல் திட்டங்களோட ஆசையா விரும்பி செய்யும் போது அது வந்து நம்மளோட உன்னத இடத்தை நம்ம அடையலாம் அப்படிங்கிறதுக்குதான் உற்சாகத்துடன் உழைத்தால் உயரலாம் அப்படிங்கிற அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா எழுச்சி பெறுங்கள். ஏதோ ஒண்ணு நம்ம யாராவது ஒருத்தர் வாழ்க்கையில் கிடைத்த முதல் வேலையான குமாஸ்தா உத்தியோகத்திலேயே காலத்தை ஓட்டி இருந்தால் உலகத்தின் தலை சிறந்த வியாபாரியாக ஃபீல்டு மார்ஷலால் உருவெடுத்திருக்க முடியாது. நம்ம ஒரு பாதுகாப்பு வளையத்திலேயே இருந்து நான் இது மட்டும் போதும், இப்படியே இருக்கேன், நான் எனக்கு கிடைக்கிறது போதும், நான் இந்த மாதிரியே இருக்கேன்னு சொன்னா நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. பெரிய வெற்றி சாதனையாளர் இல்ல அவங்களுக்கு அதிர்ஷ்டம், அதையும் தான் சொல்லியிருக்காரு, அதிர்ஷ்டம் அதனாலதான் அவங்க வந்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வெற்றியாளரும் சரித்திரம் படைத்த சாதனையாளர் எல்லாரும் அவங்களுடைய சிந்தனையையும் சரி உழைப்பையும் சரி அந்த அளவுக்கு உயரத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. நம்ம அது எதுவுமே செய்யாம நம்ம வந்து நம்ம செய்யாத போது நம்ம அவங்க எந்த அளவுக்கு அது முயற்சி பண்ணாங்கிறது நமக்கு தெரியாது. அதனால எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த முழு முயற்சியும் விடாமுயற்சியோட செய்யும் போதுதான் அது சிகரத்தை எட்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் மார்ஷல் சிகாகோ சாமானியமான சிறுவர்கள் எல்லாம் சாதனையாளர்களாக கொடிகட்டி பறக்கும் பல அற்புத உதாரணங்களை பார்த்தார். அப்படி பார்க்கணும், அப்படி படிக்கணும், என்ன பின்னாடி அவங்க எப்படி வந்தாங்கிறத காரணத்தை அவங்க தெரிஞ்சுக்க வைக்கணும். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி மாணவர்கள் கல்லூரியில படிக்கிறவங்க, எப்படி ஆராய்ச்சி இது படிக்கிறவங்க, இவங்க எல்லாமே எதுல வரணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அப்படி வர ஏற்கனவே வந்தவங்களோட அவங்கள காப்பி அடிக்க வேண்டாம். ஆனா அவங்க எப்படி வந்தாங்கிறத கட்டாயமா வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறத உதாரணங்களை பார்த்தால் புகழ் பெற வேண்டும் என்ற அவனது வேட்கை பொங்கியது. மற்றவர்களால் எப்படி சாதிக்க முடியும் என்றால் என்னால் எப்படி சாதிக்க முடியாமல் போய்விடும் அப்படிங்கிற கேள்வி பிறந்தா அவங்க வந்து கட்டாயமா சாதிச்சிடுவாங்க அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல அதாவது நிறைய இருக்கு, லட்சியம் வேணும், எப்படி எப்படி பண்ணணும் எல்லாத்தையும் தெளிவா சொல்லியிருக்காரு. இருந்தாலும் எனது உள்ளார்ந்த திறமைகளில் சிறந்தவற்றை அதில் 10% பயன்படுத்தி இருக்கிறேனா, அதுதான் இதுல வந்து சொல்ற மிக முக்கியமான இது. நம்ம வந்து நமக்கு எல்லா திறமையுமே எல்லாருக்குமே இருக்கு. அதுல வந்து மிகச்சிறந்த திறமை, இப்ப நான் நல்லா பேசுறேன் அப்படின்னு சொன்னா இன்னும் நான் எப்படி அதை வந்து இன்னும் நல்லா பயன்படுத்தணும், இன்னும் எந்த அளவுக்கு மத்தவங்க விட நம்மளால செய்ய முடியும், இப்படி எல்லாத்தையும் நம்ம ஆராய்ச்சி காரண காரியங்களை ஆராய்ந்து பண்ணும்போது அது நல்லா வரும். அதான் எனது உள்ளார்ந்த திறமைகளில் சிறந்தவற்றை அதில் 10% பயன்படுத்துகிறேனா, 25 அல்லது 90% பயன்படுத்துகிறேனா என்பதில் நான் அதில் தான் எல்லாமே அடங்கியிருக்கிறது. அப்ப நமக்கு வந்து இப்ப நடுத்தர வயதை எட்டியாச்சு, இல்ல ரொம்ப வயசாயிடுச்சு, நான் ஆனா என்னால முடியாதா, அப்படி இல்லை. எப்பயுமே அது சின்ன குழந்தைங்கனாலும் சரி, கல்லூரியில படிச்சிருந்தாலும் சரி, நடுத்தர வயது வந்தாலும் சரி, அதுக்கு மேல வந்திருந்தாலும் சரி, முதுமை அடைந்திருந்தாலும் சரி, நமக்கு பிடிச்சது ஒண்ண செய்யும் போது அதை நான் நல்லா செய்யணுங்கிற எண்ணத்துல வரும்போது நான் வாய்ப்புகளை தேடி போவேன். அப்படி வாய்ப்புகளை தேடி போகும்போது தன்னால அது கிடைக்கிறப்ப நம்ம இன்னும் நல்லா செய்யணும்னு என்ன வரும். அதனால வயது ஒரு தடை அல்ல, ஆனா நீங்க விரும்பி அதை செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத சொல்றாரு. கொஞ்சம் பத்திரிகைகளில் ஒரு செய்தியை வெளியிட 15 வயதான ஒரு பெண் பச்சை குழந்தையின் மன வளர்ச்சியோடு இருந்தாள். ஒரு சில விஷயங்களில் மட்டும்தான் அவளுக்கு ஆர்வம். தேமே என்று செயலற்று இருப்பாள். அவளுக்கு எல்லாமே ஒரே மாதிரிதான். ஒரு நாள் தெருவில் யாரோ மீட்டிய ஒரு இசையில் ஏதோ ஒரு லைப்பு திடீரென்று அவளின் ஒட்டுமொத்த நிலையும் விழித்து கொண்டது. இந்த விழிப்புணர்வை தான் எல்லாருமே வந்து கட்டாயமா நல்லா கவனிச்சுட்டு இருக்கும் போது அது வருங்கிறாங்க. அப்போ அந்த விழிப்புணர்வுல அந்த மொத்த நிலையும் விழித்து தன்னை பற்றி அப்போதுதான் அறிந்து கொண்டாள். அவளின் ஆற்றல் திறமைகள் எல்லாமே பேரிட்டு கிளம்பின. ஒரு சில நாட்களிலேயே பல வருட வளர்ச்சியை காட்டிவிட்டாள். கிட்டத்தட்ட ஒரே நாளில் குழந்தையிலிருந்து குமரி பெண்ணாக மலர்ந்து விட்டாள். தம்மிடையே பெரும்பாலானவர்களிடம் அளவு கடந்த ஆற்றலும் வெளிப்படாத சக்தியும் முடங்கி கிடக்கின்றன. இதுதான் இந்த பெண்ணுக்கு நேர்ந்தது போல அதெல்லாம் கிளறிவிட்டு எழுச்சி அடைந்தால் அற்புதங்களை சாதிக்க.
அடுத்து, நாம் உயர்வதும் தாழ்வதும் நம்மை சூழ்ந்துள்ள பலவற்றில் வலுவான தாக்கத்தை பொறுத்ததே. நான் சந்தித்திருக்கும் அனைவரின் ஒரு பகுதியில் தான் நான். இப்ப என்ன பண்றோம்னா, நம்ம எப்படி இருக்கோம், இப்ப நான் அப்படின்னா நான் எப்படி பெற்றோர்களால வளர்க்கப்பட்டேன், அவங்களுடைய இன்ஃபுளுயன்ஸ் கொஞ்சம் இருக்கும். அப்புறம் நான் பள்ளியில படிச்சிருப்பேன், அந்த ஆசிரியர், அடுத்து கல்லூரியில படிச்சுட்டு இருக்கும்போது, அடுத்து நான் கல்லூரியில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, அப்புறம் நம்ம சூழ்நிலை எங்க இருக்கு, இது நம்ம ஒரு நான் அப்படிங்கிற ஒரு இடத்துல இத்தனை சூழ்நிலையிலையும் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய அந்த இன்ஃபுளுயன்ஸ் வந்து என்னைய வந்து மாத்துது அல்லது என்னைய வந்து கொண்டு வருது அப்படிங்கிறதுல நல்லதும் இருக்கு, இதுல கெட்டது இருக்கு. இதைத்தான் இதை அறியணும் ஒவ்வொருத்தரும். நான் வந்து நானா இருக்கேனா இல்ல இவங்களை எல்லாம் எதிர்பார்க்கறதுக்காக நான் செய்யறேனா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை எல்லாம் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத இதுல தெளிவா. நான் சந்தித்திருக்கும் அனைவரின் ஒரு பகுதி தான் நான் அப்படிங்கிறது தான் வந்து இங்க இருக்கு. அதனால நீங்க நம் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் மனிதர்கள் என ஒவ்வொன்றும் நமது சிந்தனை ஓட்டத்தில் பழக்க வழக்கங்களில் எப்படியாவது எதிரொலிக்கும். அதனாலதான் அந்த மாதிரி இன்ஃபுளுயன்ஸ் ஆறும் அப்படிங்கும் போது நம்ம நல்லதை தான் தேர்ந்தெடுத்து போகணும். அப்பதான் அவங்களுடைய அந்த இது வந்து செயல்களோ அல்லது பேச்சோ அல்லது நம்ம பண்றதோ எதிரொலிக்கும் போது நல்லதா எதிரொலிக்கும். ஏன்னா நம்ம சேர்ந்ததும் நல்லா, ஏன்னா இது கட்டாயமே பொருந்தும் தான். ஏன்னா character with whom you are associate வித்னு சொல்லுவாங்க. யாரோட சேர்ந்திருக்கியோ, எதை பாக்குறையோ, எதை கவனிக்கிறையோ, எதை பேசுறையோ, யார் கூட சேர்ந்து, இதை வச்சுதான் கேரக்டரை டிட்டர்மின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உண்மைதான். அப்ப இத்தனை பேரோட இன்ஃபுளுயன்ஸ் நம்ம ஒரு ஆளுக்கு வருதுன்னா நம்ம சுத்தி இருக்கிற அத்தனை விஷயங்களும் கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து வரோம். அதனால அதுல வந்து தெரியும். ஆனா நமக்குள்ள ஒரு சின்ன மாறுதல் ஏற்பட்டிருக்கும், முன்பு இருந்ததை விட கொஞ்சம் சீரடைந்து இருப்போம் என்பதை நம்ம தான் வந்து அதை கவனிச்சு சரி பண்ணணும் அப்படிங்கிறதுல இந்த சிந்திக்கிற ஆற்றலுக்கு இதையெல்லாம் வந்து வேண்டி இருக்கு அப்படிங்கிற நம்ம ஏதோ என்ன நினைச்சிட்டு இருக்கோம், உன்னை பத்தி சிந்திக்கிறதுன்னா அது வந்து ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டாங்க இப்ப எழுதுறதுக்கு, ஆனா அது மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஒரு சிந்தனைக்கு தூண்டுறதுக்கும் அந்த சிந்தனை வந்து மிக உயர்ந்த இடத்துக்கு போறதுக்கும் இது எல்லாமே வந்து முக்கியமானது இருக்கு. கோழைத்தனமான சுதந்திரமான செயல்பாட்டிற்கு பெரும் தடை. கோழைத்தனம் இருக்கக்கூடாது. இந்த தேசத்தில் ஆயிரக்கணக்கான வாலிபர்களும் இளம் பெண்களும் லட்சிய தாகம் கொண்டவர்கள் தான். ஆனால் அவர்கள் கோழைத்தனத்தாலும் தன்னம்பிக்கையை இழந்திருப்பதாலும் ஒடுங்கி கிடக்கிறார்கள். அதனாலதான் பயன்படுத்தப்படாமல் தங்களுக்குள்ளே அடக்கி வைக்கப்பட்டிருக்கும் அபார ஆற்றல்கள். இதுதான் நம்ம வந்து சொல்லியே ஆக வேண்டிய இடம் வந்து இதுதான். தங்களுக்குள்ளான் அடக்கி வைக்கப்பட்டும் அபார ஆற்றல்கள் எல்லாம் வெளி கிளம்புவதற்கு கொந்தளித்து கொண்டிருப்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் தோல்வி பயத்தில் அதற்கு அணை போட்டு விடுகிறார்கள். தோல்வி பயம் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் சிந்திக்க திறன் கொடுக்க கொடுக்கதான் அது வரும். அச்ச உணர்வு அவர்களின் கை கால்களை கட்டி போட்டு விடுகிறது. லட்சியத்திலிருந்து பின்வாங்க செய்து செயலிழக்க வைத்து முன்னேற்ற கதையை முடித்து விடுகிறது. நிச்சயமில்லாத ஒரு விஷயத்திற்கான நிச்சயமான ஒன்றை இழக்கும் துணிச்சல் இல்லாத இளைய சமுதாயம் இது மேலும் முன்னேறி செல்வதற்கு பயந்து நடுங்குகிறார்கள். ஏதோ ஒரு மாய சக்தி தங்களை வந்து இப்படி பண்ணுதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால இந்த பயம் அப்படிங்கிற உணர்ச்சியில இருந்து வெளியில வரணும்னா நம்ம வந்து தன்னம்பிக்கையோடையும் நம்பிக்கையோடையும் அதை செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணத்தையும் புகுத்திட்டா அவங்களுக்கு சுத்தி இருக்கிறதுலோட அந்த விழிப்புணர்வோட அவங்க செயல்படுவாங்க. இந்த சிந்தனை இல்லாம இருக்கும்போது செயல்திறன் வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மிக அருமையா ஆரிசன் ஸ்வர்ட் மார்டன் 100 ஆண்டுகளுக்கு முன்பா அவர் சொல்லினத இத வந்து he can do things he can அப்படிங்கிற இந்த இதை வந்து இந்த சிவலிங்கம் அவர்கள் வந்து ஒரு வரி கூட விடாம அந்த அர்த்தம் மாறாம இவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க. இதுதான் அந்த புத்தகம் சிந்தித்தால் சிகரம் எட்டும், கண்ணதாசன் பதிப்பு மிக சிறப்பா எழுதப்பட்டுள்ளது. கட்டாயமா ஒவ்வொரு மாணவர்களும் குழந்தைகளும் படிக்க வேண்டியது. அப்பதான் அவங்களுக்கு அந்த சிந்திக்கும் திறன் ஆற்றல் வரும் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்பளித்த எனக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.
Ramalakshmi ma'am, video on பண்ணு.
ஓகே.
மைக் மியூட்ல இருக்கு. மைக்.
ஓகே மேடம், நன்றி மேடம். மனிதன் தன் வாழ்நாளில் சிந்தித்து ஒவ்வொரு நாளும் செயல்பட வேண்டும். அதனால் கிடைக்கக்கூடிய வெற்றியையும் மகிழ்ச்சியையும் மிக எளிமையாகவும் அழகாகவும் எடுத்து கூறிய ஈரோடு பேச்சாளர் திரு மீரா அவர்களுக்கு அனைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்வில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றி.
சார் நன்றி சார். ஐப்பன்.